Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த லைவ் டெஸ்ட்ல பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சங்க காலத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சங்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. சேர, சோழ, பாண்டியர்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் களப்பிரர்களை பத்தி ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி என்னென்ன தெரியுதுன்னு சொல்லிட்டு கேட்டுடலாம். அப்போ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கும்? மேக்சிமம் 3 இருக்கும். சரியா? இப்போ மினிமம் சார் 3 தான் அதுவும். ஓகே, ரெடி, அட்டன் பண்ணிடலாமா? குறிஞ்சி திணை குறித்து தவறான கூற்றை தேர்ந்தெடு. தவறானது கேட்டிருக்கு. அங்க இருக்க நிலம், தொழில், மக்கள், கடவுள். ஆப்ஷன் சி, மக்கள் வந்து மறவர் மரத்தியர் கிடையாது. ஓகேங்களா? மற்ற எல்லாமே கரெக்ட். மலையும் மலை சாதனமும் வேட்டையாடுதல், முருகன் தான் கடவுள்னு சொல்லிட்டு. ஏன்னா நெக்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் சொல்லுவேன், நெக்ஸ்ட் அது கொஸ்டின்ல வச்சிருக்கணும்னு ஒரு இதுல நான் சொல்லலை. ஓகேவா? அப்போ மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மறவர் மரத்தை கிடையாது. இதுதான் தவறானது. அடுத்தது தமிழகத்தை இங்க பாருங்க, தமிழகத்தை சேர்ந்த மத்திய மற்றும் வடக்கு திருவாங்கூர், கொச்சி, தெற்கு மலபார், கொங்கு மண்டலம் ஆகியவற்றை ஆண்டவர்கள் யார்? சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள். குட், சேரர்கள் தான் ஆண்டிருக்காங்க. அடுத்தது பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. கீழ்கண்டவர்கள் பனை ஓலைகளில் எழுதப்பட்டிருந்த தமிழ் செவ்வியல் இலக்கியங்களையும் பண்டைக்கால தமிழ் நூல்களையும் மீட்டு வெளியிட்டவர்கள் யார்? என்ன பண்ணாங்க? அங்கிருந்து மீட்டு வெளியிட்டுறாங்க. யாருன்னு கேட்கிறேன். ஆறுமுக நாவலர் பார்த்திருக்கோம், உவேசா பார்த்திருக்கோம், தாமோதர பிள்ளையும் பார்த்திருக்கோம், திருவிக்காவும் பார்த்திருக்கோம். பட் ஆனா என்ன பண்றாரு, சங்க காலத்துல நூல்களை புதுப்பித்தல் பார்த்தீங்கன்னா திருவிக்கா வரமாட்டாரு, மீதி எல்லாமே வருவாங்க. அப்போ 1 2 4 ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி, பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. தமிழ் மொழியானது லத்தீன் மொழியின் அளவிற்கு பழமையானது எனும் கருத்தை கொண்டவர் யார்? Option D George L Hart அப்படின்றதான் சொல்லுவாங்க. அடுத்தது சேரன் செங்குட்டுவன் குறித்து தவறானதை தேர்வு செய்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். எத்தனை பேர் ஆன்சர் பண்றீங்க பார்க்கலாம். சேரன் செங்குட்டுவன் குறித்து தவறான கூற்று. வட இந்தியாவின் மீது படையெடுத்து சென்றாரா? பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தாரா? இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவன் அண்ணா? சிலப்பதிகார காவியத்தின் கண்ணகிக்கு சிலை எடுப்பதற்காக இமயமலையிலிருந்து கற்களை கொண்டு வந்தாரா? எல்லாமே கரெக்ட் மாதிரி இருக்கு சார். ஆனா இந்த இடத்துல ஒரே ஒரு ட்விஸ்ட் மட்டும் மாதிரி இருக்கும், அண்ணன் கிடையாது, ஏன்னா தம்பி. முடிஞ்சிச்சு. சரிங்களா? அப்போ தம்பி தான். அப்ப இந்த ஒரு வார்த்தையை வச்சு முடிச்சிருக்கோம். ஸோ அப்போ கிளியரா தெரிஞ்சாதான் என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். அடுத்தது ஆறாவது கேள்வி, தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்ட சேர அரசர் யார்?
ஆப்ஷன் டி சேரல் இரும்பறை. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பறை தான் விட்டுருப்பாரு. அடுத்தது ஏழாவது கேள்வி, சேர அரசர்கள் குறித்து செய்திகளை வழங்கும் நூல். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆப்ஷன் சி பதிற்று பத்து. அடுத்தது எட்டாவது கேள்வி, சங்ககால தமிழ் மக்களின் மொழி பண்பாடு ஆகியவற்றின் உயர் தரத்தை சுட்டிக்காட்டும் தமிழ் இலக்கணம் எது? நான் அண்டர்லைன் பண்ணதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். இலக்கண நூல்லாம் நம்ம எதை சொல்லுவோம்? Good good good. Option B தொல்காப்பியத்தை தான் நம்ம இங்க சொல்றோம். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, தன்னை எதிர்த்த சேரர் பாண்டியர் அவர்களை ஆதரித்த 11 வேளிர் தலைவர்களை கூட்டுப்படையை தஞ்சாவூரில் உள்ள வெண்ணி எனும் சிற்றூரில் தோற்கடித்தவர் யார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின், இது ஒரு டைம் கேட்டிருக்காங்க எக்ஸாம்பிள். Option C Karikala Valavan. Karikala Cholan தான் கரிகால வளவன் சொல்லுவாங்க, அவர் தான் பண்ணியிருப்பாரு. அடுத்தது கரிகாலன் ஆட்சியின் போது புகார் துறைமுகத்தில் நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை பற்றி விரிவான செய்திகளை வழங்கும் நூல். ஷார்ட்டா சொல்ல போனா சோழ அரசுகளை பற்றி கூறும் நூல்னு சொல்லலாம். அவ்வளவுதாங்க, சூப்பருங்க. ஆன்சர் சி பட்டினப்பாலை. 11வது, கொற்கையின் தலைவன் என போற்றப்படுபவர் யார்? ஆப்ஷன் டி நெடுஞ்செழியன் கொற்கையின் தலைவன் என அழைக்கப்படுகிறார். பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க guys, தப்பு மட்டும் வேண்டாம். பாண்டியர்கள் நாணயங்கள் ஒரு புறத்தில் குதிரையின் வடிவத்தையும் மற்றொரு புறத்தில் மீனின் உருவத்தையும் கொண்டுள்ளனர். முதுகுடுமி பெருவழுதி என்ற பாண்டிய அரசர் பல வேதி வேள்விகளையும் நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்டுள்ளார். ஆனா இந்த கொஸ்டின் நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்ண படிச்சிருந்தா ஆன்சர் பண்ணலாம். நீங்க போறதுலாம் நான் குட் சொல்ல மாட்டேன் இப்போ, ஏன்னா சொல்லிட்டு என்ன ஆயிடும், அதுதான் ஆன்சர் ஆயிடும். பட் ஆனா ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குதிரை வராதா? அப்ப ஆன்சர் கூற்று ஒன்று தவிர கூற்று இரண்டு மட்டும் சரி அப்படின்றது தான் இங்க ஆன்சர் ரைட்டு. நெக்ஸ்ட், அப்ப கேள்வியை தெளிவா படிக்க இங்கே கத்துக்குங்க. கீழ்கண்டவற்றுள் சேரர்களை சுட்டி கொண்ட பட்டம் இது? சேரர்கள் சூட்டி கொண்ட பட்டம் கேட்கிறேன்.
அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் சி இரும்பொறை தான் போட்டிருப்பாங்க. அடுத்தது 14வது, கீழ்கண்டவற்றுள் சோழர்கள் சூட்டிக் கொண்ட பட்டங்களில் தவறானது எதுன்னு கேக்குறேங்க. அப்பா, இது எதிர்பார்க்கல இல்ல. 2 பட்டம் சேரர்கள் கொடுத்தாச்சு, 2 பட்டம் சோழர்கள் கொடுத்தாச்சு. இதுல சார் அப்ப பட்டங்கள் படிக்கணும்னா கண்டிப்பா இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நீங்க படிச்சே ஆகணும். ஆப்ஷன் டி 3 and 4 கிடையாது, வழுதி செழியன் கிடையாது, மீதி எல்லாமே கரெக்ட். நெக்ஸ்ட் பொறுமையா ஆன்சர் பண்ண போகலாம். சேரர்கள் குறித்து தவறான கூற்றை தேர்ந்தெடு. அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் சி தான். துறைமுகம் வந்து புகார் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சுக்கேன். அடுத்தது 16வது கூற்று, ஆயி எனும் பெயர் பழந்தமிழ் சொல்லான ஆயர் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சங்க காலத்து ஆயி மன்னர்கள் முக்கியமானவர்கள் பாரி, ஓரி, காரி, பேகன், ஆயி, அதியமான், நல்லி. இதுல எந்த கூற்று சரி, எந்த கூற்று தவறு? கண்ணை மூடிட்டு சொன்னதுக்கெல்லாம் ஆன்சர் கிடையாது, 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 கிடையவே கிடையாது. கூற்று 2 வரவே வராது. ஏன்னா அவங்க கடையேழு வள்ளல்கள், ஆயி மன்னர்கள் கிடையாது. ஆயி மன்னர்கள் 4 பேர் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம லெசன்ல சொல்லியிருப்போம். ஸோ ஓகே, இது மட்டும் பார்த்து கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. அடுத்தது 17வது கேள்வி, சங்க காலத்தில் எந்த வரி இறை என அழைக்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இறைன்னா என்ன அர்த்தம்? ஒரு வரின்னு அர்த்தம். அது எந்த வரி? ஆப்ஷன் டி நிலவரி தான் சொல்றாங்க. அடுத்தது 18வது கேள்வி, சங்க காலத்து அரசர்கள் எத்தனை கடமைகளை செய்தனர்? அவங்களுக்கு ஒரு முக்கியமான கடமைகள் இருந்துச்சுங்க. அந்த கடமையை அவங்க தவறந்தே கிடையாதான். வேற level. Good good good. Option B 5. மறக்காதீங்க, 5 கடமைகள் தலைமையா வச்சிருப்பாங்க, அதையும் நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் பொறுமையா ஆன்சர் பண்ண போகலாம். சங்ககால ஆட்சி அமைப்பில் தூதுவர் அரசால் பணியில் அமர்த்தப்பட்டனர். அரசருக்கு நிர்வாகத்தில் பல அதிகாரிகள் உதவி செய்தனர். இது ரெண்டுமே சரியா தவறா? அவ்வளவுதான். குட். ஆப்ஷன் டி தான். கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி. அடுத்தது 20வது, சங்க காலத்தில் கிராமங்களில் டேஷ் என்பவை தீர்ப்பு வழங்கப்படும் இடங்களாக இருந்தது. ஆப்ஷன் சி தான். மன்றங்களே வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கக்கூடிய இடங்களா இருந்திருக்கு. அடுத்து 21வது, பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. தவறான கூற்றை தேர்ந்தெடு.
நான் எப்பவும் சொல்றேன், எந்த கொஸ்டின் நீங்க படிச்சிருந்தா தான் ஆன்சர் பண்ண முடியும், படிக்காம ஆன்சர் பண்ண முடியாது. அப்ப ஆப்ஷன் ஏ தான் தவறு. மீதி எல்லாமே கரெக்டா பாருங்க. மண்டலம் என்று அழைக்கப்படும் மட்டுமொத்த ஆட்சி பகுதியும் நாடு என்று அழைக்கப்படாதுன்றது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது 22வது, துறைமுகங்களை குறிக்கும் பொதுவான சொல் எதுன்னு கேட்டிருக்குங்க. ஆப்ஷன் டி புகார் தான் துறைமுகங்களை குறிக்கும் பொதுவான சொல். அடுத்தது 23வது, ஐந்து நிகழில் மென்புலம் என அழைக்கப்படும் நிலம் எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த டைம் எதிர்பார்க்கலாம். ஆப்ஷன் சி மருதம். அடுத்து 24வது, முல்லை நில மக்களின் முக்கிய கடவுள் எது? சொல்லி கொடுத்துருப்பேன். காடுகள்ல போய் என்ன மறைஞ்சிட்டா அவன் என்ன சொல்றான்? மாயோன்னு சொல்லுவானா? குட்ங்க. அப்போ காடுகள்ல போய் மறைஞ்சுக்கிற மாயோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அடுத்தது 25வது, எந்த நில மக்கள் மறவர் மரத்தியர் என அழைக்கப்படுகின்றனர்? ஆப்ஷன் டி பாலை நில மக்கள் மறவர் மரத்தியர் என அழைக்கப்படுகின்றனர். அடுத்தது 26வது, வேளாண்மையை முதன்மை தொழிலாக கொண்ட திணையின் கடவுள். அப்ப வேளாண்மையை முதன்மை தொழிலாக கொண்ட ஒரு திணை இருக்கு, அதை சார்ந்த ஒரு கடவுள் பத்தி கேட்டிருக்கேன். சந்திரனுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் இந்திரன். குட்ங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் ரைட்டு. அடுத்து பரதவர் நுலதியர் ஆகிய மக்கள் காணப்படும் திணை. ஆப்ஷன் சி நெய்தல். அடுத்தது சங்ககால மக்களுடைய மிக முக்கியமான பண்பாட்டு அம்சமாக விளங்கியது எது? அப்படியே ஒன்று கூண்டி உட்காந்து பார்ப்பாங்க, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அருமை. ஆப்ஷன் டி கூத்து தான் சொல்லுவாங்க. அடுத்தது சங்க காலத்தில் விவசாயம் செய்வோரின் மிக பொதுவான பகுதி நேர தொழிலாக இருந்தது. விவசாயம் பண்ணிருப்பாங்க, ஆனா பொதுவான ஒரு பகுதி நேர தொழிலை செஞ்சுட்டு இருப்பாங்க. என்ன தொழில்? ஆப்ஷன் சி நெசவு தொழிலை செய்வாங்க. விவசாயம் பண்ணிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, மீதி டைம்ல நெசவு பார்ப்பாங்க. அடுத்தது 30வது கேள்வி, முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என இயற்கை வரலாறு எனும் நூலை குறிப்பிட்டவர் யார்? அப்ப இந்தியாவின் முதல் பேரங்காடி எது? முசிறி. அந்த இயற்கை வரலாறு எனும் நூலில் குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்டிருக்கேன்.
ஆப்ஷன் சி பிளனின். அடுத்தது 31வது பொறுமையா ஆன்சர் பண்ண போகலாம். 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாப்லஸ் இலையில் எழுதப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தின் பத்திரத்தில் எந்த நாட்டை சேர்ந்த வணிகர் ஒருவருக்கு முசிறியை சேர்ந்த ஒரு வணிகருக்கும் இடையே வணிக ஒப்பந்தம் போடப்பட்டது? ஏதோ ஒரு நாட்டை சேர்ந்த ஒரு வணிகர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டாபிக்ல இருக்குங்க. அவ்வளவுதாங்க. Option D Alexandria. Next 32வது பொறுமையா ஆன்சர் பண்ண போகலாம். களப்பிரர்கள் ஆட்சி குறித்து கீழ்கண்ட எந்த இலக்கியங்கள் தெரிவிக்கின்றன? ஆப்ஷன் பி 1 2 3 தான் தெரிவிக்கிறது. வளையாபதி வராது, ஆனா குண்டலகேசி வருங்க. அடுத்தது களப்பிரர்கள் தமிழகத்தை எத்தனை நூற்றாண்டுகள் ஆட்சி செய்தனர்? ஆப்ஷன் சி 2.5 நூற்றாண்டு ஆட்சி செய்தார்கள். 34வது பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் டேஷ் ஆவார். ஆப்ஷன் சி களப்பிரர்கள் ஆட்சிக்கு வராங்க. அடுத்தது கீழ்காணும் கூற்றுகள் எவை உண்மையானவை அல்ல? கரிகாலன் தலையாங்கானம் போரில் வெற்றி பெற்றான். 10-10 சேர அரசுகளை பற்றி விவரங்களை வழங்குகிறது. இது உண்மையானவை அல்லன்னு கேட்டிருக்காங்க. பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. சங்க காலத்தை சேர்ந்த பழமையான இலக்கியங்களில் பெரும்பாலும் உரைநடையில் எழுதப்பட்டது. அப்போ 1 and 3 தவிர மீதி செகண்ட் மட்டும்தான் ரைட்டு. 18-10 யாரை பற்றி கூறுகிறதுனா சேர அரசுகளை பற்றி கூறுகிறது. கரிகாலன் என்ன போர், அந்த வெண்ணி போர்னு சொல்லுவாங்களா, அதில் பண்ணியிருப்பாரு. அந்த உரைநடையில எழுதல யாரை எழுதியிருப்பாங்க, இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதில் தான் பண்ணியிருப்பாங்க. சேலஞ்ச் பண்றேங்க கொஸ்டினை. பண்டைய காலத்தின் தமிழகத்தின் நிர்வாகத்தை பிரிவுகளில் ஏறு வரிசையில் எழுதுக அப்படின்னா என்ன சொல்றேன்னா கீழே இருந்து மேலே போகணும். ஃபர்ஸ்ட் நான் போட்டு கொடுத்துட்றேன் ஊர், உங்களுக்கு ஒரு ஈஸியா போட்டு கொடுத்துட்றேன். இப்போ ஊர், குற்றம், நாடு, மண்டலம். மண்டலம் தான் ஒட்டுமொத்த நாட்டையும் மண்டலம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உட்பிரிவுகள் அந்த மாநிலங்களை நாடுன்னுவாங்க, மாவட்டங்களை குற்றம்னுவாங்க, ஊர்களை கிராமம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ இது ஞாபகம் வச்சுங்க. இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டரை மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட், சங்க காலம் குறித்து கல்வெட்டுகளில் சான்றுகளில் தவறானது எது?
ஒரே ஒரு வார்த்தை உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா அட்டன் பண்ணிடலாங்க. தவறானதுல தமிழ்ல இவ்வளவு இருக்கா சார் கேட்டா கண்டிப்பா இவ்வளவு தாங்க இருக்கு. ஏன்னா வேள்விக்குடிகள் வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டு கிடையாது, வேள்விக்குடி செப்பேடுகள் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? அடுத்தது 38வது, கீழ்கண்ட எந்த இடத்தில் சங்ககாலம் குறித்து அகழாய்வு பொருட்கள் கிடைத்துள்ளது? ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி, அரிக்கமேடு, இங்கே போட்டுக்கலாம், பாண்டிச்சேரி, கொடுமணல், மணல்ல போய் நின்னா என்ன அவன் கொடுமையான போய் பார்த்தா ஈரோடு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இப்ப இந்த 3 பிளேஸ்களை தவிர இது எல்லா இடத்துலயுமே என்ன பண்ணிருக்காங்க, அகழாய்வு நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் 39வது, கீழ்கண்ட முக்கிய அரசர்களில் பொருந்தாதவர் யார்? இந்த சேர அரசர்கள்ல பொருந்தாதவர்களுக்குங்க. ஆப்ஷன் டி இளஞ்செட்டன்னி, அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சேர மன்னர். மீதி எல்லாமே சேர அரசர்கள்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் பட் not least, சீக்கிரமா சொல்லுங்க பார்க்கலாம். சோழர்கள் குறித்த செய்திகளில் தவறானதை தேர்வு செய்க. ஆஹா, இதை எதிர்பார்க்கலையே ஐயா, கடைசி டைம்ல மேட்ச் the following வைப்பீங்கன்ட்டு. ஆப்ஷன் பி வேப்பம்பூ மாலை கிடையாது. ஓகேங்களா? ஓகேங்க. இப்ப என்ன பண்ண, இந்த லெசனை திருப்பியும் ஒரு 2 டைம் ஒரு டைம் ரிவ்யூ பண்ணுங்களேன். இப்ப 40க்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. இப்ப நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன் சார்னா யூனிட் 8ல இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்லேயே இதுல கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ தமிழ்ல இங்க கேட்கிறப்போ நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. யூனிட் 8ல கேட்டாலும் இதை மிஸ் பண்ண மாட்டீங்கன்றதை நான் உங்களுக்கு ஷூரிட்டி கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.